உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
அன்பார்ந்த தமிழ் ஒரு சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கலைஞர் சகாப்தம் என்ற தொடரிலே கலைஞர்களுடைய மேடை பெருந்தன்மை பல நிகழ்ச்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். அதிலே ஒன்று, எழுத்தாளர் சமுத்திரம் அவருடைய நூல்கள் வெளியீட்டு விழாவிலே சென்னை ராஜேஸ்வரி மண்டபத்திலே நடந்தது. அதிலே மூன்று நூல்கள் வெளியிடுகிறார். ராஜேஸ்வரி அம்மையார் தான் அதை பெற்றுக்கொள்கிறார். சமுத்திரம் எழுத்தாளர் அவர் மத்திய சர்க்காருடைய விளம்பரத்துறை அதிகாரியாக இருந்தவர். மனதிற்குள் பொதுவாக அவர் தேசிய உணர்வு உள்ள ஒரு அதிகாரி. அவர் எழுத்தாளராக இருக்கின்ற பொழுது மாநில அரசியல் தலைவர்களை பற்றி சற்று வித்தியாசமாகவே அவருடைய மனதிற்கு ஏற்ப அதை எழுதியிருப்பார். ஆனால் கூட மாநில அரசியல் தலைவர்கள் அவருக்கு நெருக்கமான நண்பர்களாக இருந்தார்கள். ஆகவே கலைஞரிடத்திலே மெல்ல மெல்ல அவர் ஒரு பற்று வைத்தார். ஏனென்றால் இந்த நேரத்தில் கலைஞருடைய தலைமைதான் தமிழ்நாட்டிற்கு பொறுத்து என்று அவர் மெல்ல மெல்ல எண்ணுகின்ற ஒரு சூழல் வந்து நடுநிலையாளர், ஒரு ஏனென்றால் அவர் எழுத்தாளர், சிந்தனைவாதி. ஆகவே எந்த நேரத்திற்கு எது சூழ்நிலை என்பதை புரிந்து கொண்டு அவர் கலைஞர் மீது பற்று வைத்தார். ஆகவே ஒரு தேதி வாங்கி அந்த கூட்டம் நடைபெறுகிறது. அப்பொழுது துணை சபாநாயகராக இருந்த பரிதி இளம்வழுதி அவர்கள் அவரை குறிப்பிட்டு இவர் பேசுகின்ற பொழுது சமுத்திரம் சொன்னார், அவர் எதிர்கட்சி உறுப்பினராக இருக்கின்ற பொழுது அவர் வன்முறையால் தாக்கப்பட்டார் சட்டமன்றத்திலேயே. அதை அவர் நடுநிலையோடு எழுதும்போது உனக்கும் ஒரு காலம் வருண்டா என்று அவர் சொன்னேன் என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு கலைஞர் தன்னுடைய அந்த அணிந்துரை ஆய்வுரையை பற்றி ஆய்வுரையிலே சொல்லுகிற பொழுது முதல் முதலாக எல்லாரையும் அவை விழிப்பு எல்லாரையும் கூப்பிடுவார் அல்லவா, எல்லா உடன் வந்த பேச்சாளர்கள் அத்தனை பேர் பெயரையும் சொல்லி அழைத்து கொண்டே வருகிறார். தம்பி துரைமுருகன் அவர்களே, பொன்முடி அவர்களே என்றெல்லாம் வரிசையாக ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து கொண்டே வந்தவர் ஒரு கட்டத்திலே மாண்புமிகு சட்ட பேரவை துணைத் தலைவர் பரிதி இளம்வழுதி அவர்களே என்றார். அரங்கமே கை கைகொட்டி ஆர்ப்பரித்து அதை அந்த மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொண்டது.
சமுத்திரா அவர்களுக்கு புரியவில்லை, ஏன் இதை சொல்லும்போது மட்டும் எல்லாரும் கைதட்டி இருக்கிறார்கள், மற்றவர்களை சொல்லுகின்ற பொழுது எந்த விதமான சல சலனமும் இல்லாதபடி இருக்கின்ற பொழுது துணை சபாநாயகரை சொல்லும்போது மட்டும் ஏன் இந்த சலனத்தோடு எல்லாரும் ஆரவாரத்தோடு கைதட்டி மகிழ்ந்தார்களே ஏன் என்று துரைமுருகனாரிடம் கேட்கின்ற பொழுது அவர் சொன்னாராம், நீங்கள் பேசியிருந்த அந்த வார்த்தையிலே வருகின்ற பொழுது உரிமையிலே டா போட்டு உரிமையோடு சொன்னதை அவரை வைத்துக்கொண்டு இந்த மேடையில் சொல்லியிருக்க வேண்டாம் என்றால் இது பொதுவான மேடை, எல்லா கட்சி தலைவர்களும் வந்திருக்கிற ஒரு இடம், அதே ஒரு துணை சபாநாயகரை இப்படி நான் உரிமையோடு சொன்னேன் என்பதை இப்பொழுது சொல்லியிருக்க வேண்டாம் என்பதை நாசுக்காக உங்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் கலைஞர் அதை அவர் அந்த மரியாதையை கொடுத்து அதை சரிப்படுத்தினார் என்று சொன்னார். இதை சமுத்திரா அவர்களை மிகவும் வியந்து எந்த அளவுக்கு சிறு நிகழ்ச்சியிலும் கூட கலைஞர் விழிப்பாக இருந்து ஒரு மேடை நாகரிகத்தை அவர் காப்பாற்றுகிறார் என்பதை புரிந்து கொண்டேன் என்றார். நல்லது பெரியவர்களை, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.